அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சகோதரருக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் போட்டியாளர்களை நீங்கள் வெற்றி கொள்வீங்க. வியாபாரத்தில் கணிசமான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. நல்ல நண்பர்கள் கூடி ஏட்டிக்கு போட்டியாக நடப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மன நிம்மதிக்கு பங்கம் உண்டாகலாம். புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. பொருள் வரவு அதிகரிக்கும். புத்தாடை வாங்குவீங்க. கமிஷன் வியாபாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. மனைவி மக்கள் மனதை புரிந்து கொண்டு நடப்பாங்க. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்காரு. பொது சேவையில் ஈடுபட்டு செல்வாக்கு அதிகரித்து கொள்வீங்க. மற்றவர்களுடைய பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய நலத்தை நீங்க அணுக்கமாக கண்காணிக்க வேண்டியது நல்லது. ஏதாவது ஒரு பிரச்சனையில உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். ராகு ஆறாம் இடத்துல இருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். சித்திரை மூன்று நான்கு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சூரியன், சனி ரண ருண ரேகஸ்தானத்துல புதன், சுக்கிரன், ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு பண வரத்து கூடும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகலாம். வேலை தவறி உண்ண வேண்டிய உணவு உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். வாகனம், வீடு போன்ற ஆகியவற்றால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். அடுத்தவருடைய பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களுடைய இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கலைத்துறையில மற்றவர்கள் விவகாரங்களை தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு திட்டமிட்டு உங்களுடைய விஷயங்களை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிப்பது மன ஆறுதலை கொண்டதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் நல்ல முறையில் முடிப்பீங்க. பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கு. பால் விற்பனை, விவசாய விளைபொருள் உற்பத்தி தொழில் துறையில் இந்த வாரம் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் செய்து முடிப்பதை நீங்கள் தள்ளி போடுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய பாதிப்புகளில் இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, துலாம் ராசியில் சித்திரை, அது மட்டும் இல்லாமல் சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு புதன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருக்குது. இந்த வாரம் பண வரத்து கூடும், எதிர்ப்புகள் மறையும், பகை பாராட்டியவர்கள் பகையை மறத்து உங்களுக்கு நட்பு கரம் நீட்டக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதையுமே செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகலாம். வாக்கு வன்மையினால உங்களுக்கு காரியங்கள்ல அனுகூலம் ஏற்படும். வேலை தவறி உண்ண வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் ஆகியவற்றால் செலவுகள் ஏற்படலாம். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் உங்களுக்கு குறையாமல் அப்படியே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகும், சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் சித்திரை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் ஆன்மீக கருத்துக்களை கேட்பதன் மூலம் ஞானத்தன்மை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக உங்களுடைய தொழிலில் அதிகமான ஒரு வருவாய் பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். சுபகாரிய செலவுகள் ஏற்பட்டு வீட்டில் மகிழ்ச்சி வெள்ளம் பெருகெடுத்து ஓடக்கூடியதாகும். புதிய தொழில் முயற்சிகளில் பண வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. வாடிக்கையாளர்களும் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கலாம். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அன்பு மனைவியின் ஆதரவால் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெய்வீக த தரிசனம் கிடைக்கக்கூடியதாகவும் எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறக்கூடியதாகவும் இருக்குது. நட்பு வட்டம் உங்களுக்கு விரிவடையலாம். அரசாங்கத்தால் ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்துமே சாதகமாக முடியும். கடன் கொடுத்தவர்களிடம் சுலபமான கடனை திரும்ப பெறுவீங்க. மனைவியின் விருப்பப்படி அனைத்து பொருட்களையும் வாங்கி நீங்கள் குவிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல பலன்கள் தரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வரவு செலவுகளை நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பிரபலமானவர்களின் அன்பு நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுபகாரியங்களுக்காக இல்லமே விழா கோணம் பூணும். திடீரென ஏற்படும் வியாபார சம்பந்தமான பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். அரசு பணியாளர்கள் பயணங்களின் மூலம் எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் ஞாபகங்களை நினைவுபடுத்தும் விதமாக பழைய நண்பனின் வரவு மகிழ்ச்சியூட்டும் வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடியதாகும். தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டு கிடைக்கும். எதிர்பாராத விதத்தில் உங்களுடைய பணியில இடமாற்றம் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடுகளில் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் உங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு குறுகிய காலத்திற்கான ஒரு லாபத்திற்கான நீண்ட ஒரு இழப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். இதனால் முதலீடுகள் மற்றும் பெரிய பணவரத்தின் விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். சூழ்நிலை சாதகமற்றதாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இதனால் எந்த ஒரு முக்கியமான விஷயத்திலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களின் ஆலோசனைகளை பெறுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்துல சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காததால் வருத்தம் ஏற்படலாம்.
உங்களுக்கு
உங்களுடைய தொழில் பணிகள் தொடர்பான பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. பயணங்களின் போது உங்களுடைய உடல் நலம் மற்றும் உடைமைகளில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் சிலருக்கு வயது தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மாணவர்கள் படிப்புல கவனம் சிதறல் ஏற்படும். காதல் விஷயத்துல மூன்றாம் நபரின் ஆலோசனைகளை நீங்க கேட்பா இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா மஞ்சள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா ஒன்பது. நீங்கள் தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றி மனதார நீங்க முருகப்பெருமான வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.